நமஸ்காரம். இன்றைய பதிவில் மகத்தான பக்தி உடையவர், அந்த காலத்திலேயே நான்காவது வர்ணத்தை உடையவர், திருச்சியில உறையூரை பிறந்த இடமாக கொண்டவர், எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர், துன்மதி ஆண்டு கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் வளர்பிறை திதியில் அவதரித்தவர், புதன்கிழமை என்று அவதரித்தவர், அமலனா அமலனாதிபிரான் என்கின்ற தமிழ் பத்து பாசுரங்களை எம்பெருமானுக்காகவே இயற்றினவர், திருமாலின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக வந்தவர், அவதரித்தவர். அவர்தான் திருப்பாணாழ்வார். கொஞ்சம் கூட மனசுல அகம்பாவமோ எந்த விதமான உள்நோக்கமோ இல்லாது அத்தியந்த பக்தி அப்படின்னா, பக்தியிலேயே சிறந்த பக்தி அப்படின்னா மனசுல எதுவுமே கல்மிஷங்கள் இல்லாத பக்தி, அதுதான் திருப்பாணாழ்வார். அதனால்தான் எம்பெருமான் அந்த திருப்பாணாழ்வாரை ஆழ்வார்கள்லேயே மிக வைபவமாக கொண்டாடின ஆழ்வார். பிரத்யக்ஷமாக ஸ்வரூபத்தோடையே பெருமாளுடைய திருவடியை போய் சேர்ந்தவர் திருப்பாணாழ்வார். அவருடைய மாசம் கார்த்திகை மாசம். அந்த ஆழ்வாரை பத்தி பேசினாலே பெருமாளுக்கு, பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம் உண்டாகும். ஏன்னா அந்த பதிவை பற்றி போடுறோம்னாலே பகவான் இங்க நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட ஒரு திருப்பாணாழ்வானுடைய வைபவம் அமலனாதிபிரான் அப்படிங்கிற அந்த தமிழ் பத்து பாசுரங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல எத்தனை ஆச்சாரிய பெருமக்கள் அதற்காக விரிவுரை எழுதி இன்னமும் அந்த விரிவுரைக்கு அர்த்தமே காண முடியவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாசுரங்கள் ஆழங்கால் பட்டுள்ளது அப்படின்னா அவ்வளோ அர்த்தங்கள். அவருடைய அந்த பக்திக்காகவே ரங்கநாதன் காவேரியிலிருந்து சாரங்கமாமுனிவர் அப்படிங்கிற பட்டர் மூலியமா முனிவாகனம் அப்படிங்கிற அந்த வாகனமா அவரை பயன்படுத்தி அவருடைய திருத்தோள்களிலேயே திருப்பாணாழ்வாரை சுமந்து கொண்டு ரெங்கநாதனுடைய கருவறைக்கு சென்று அந்த நித்தியமா அந்த வரும் வழியிலேயே அந்த பத்து பாசுரங்கள் செவித்து கொண்டு வந்து எம்பெருமானுடைய சன்னதியிலேயே அந்த பாசுர பத்து பாசுரத்தின் முடிவாகிய பாசுரத்தை தலை கட்டி ரெங்கநாதனிடத்திலே ஆத்மார்த்தமாக அப்படியே ஸ்வரூபத்தோடு ஐக்கியமானவர் திருப்பாணாழ்வார். அந்த மகானை பற்றி சொல்லணும்னா கேட்கணும்னாலே நமக்கு ரொம்ப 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 புண்ணியம் பண்ணிருக்கணும். தினமும் கையில வீணை ஏந்தி காவிரி ஆற்றின் தென்கரைக்கு செல்வார். அங்கிருந்தபடியே ஸ்ரீரங்கநாதனை நோக்கி பாடுவார். யாருக்கும் எந்த இடைஞ்சலும் தரமாட்டார். எப்பொழுதுமே அங்க வருவார். தனக்கு என்ன தெரிஞ்சதோ அந்த ரங்கநாதனை நோக்கி, அந்த திசையை நோக்கி வீணையை கொண்டு பாடுவார். அந்த திருப்பாணாழ்வார்க்கு எப்படி அவரை நம்ம ஆட்கொள்வது அப்படின்னு எம்பெருமான் அவரை சோதித்து அவரை கொண்டே அவரை நம் பக்கம் இழுக்க வேண்டும் என்று அந்த எம்பெருமான் முடிவு பண்ணி லோகசாரங்க முனிவர் அப்படிங்கிற பட்டர் மூலியமாக அவரை திருத்தி பணிகொள்வான் அப்படிங்கிற மாதிரி அந்த திருப்பாணாழ்வை தன்வசம் படித்துக் கொண்டான். இதனுடைய ஒவ்வொரு பாசுரத்தையும், அந்த பத்து பாசுரத்தையும் நம்ம பத்து நாள்ல சொல்ல முடியாது. வியாக்கியானங்கள்ங்கும்போது மிகப்பெரிய வியாக்கியானங்கள். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு பாசுரங்களும் அப்படி அபரிமிதமான கருத்துக்களை கொண்டது. அந்த மாதிரி அவருடைய வைபவத்தை பத்தி பேசணும்னாலே நமக்கு எல்லையற்ற ஒரு சந்தோஷம். பேசக்கூடிய அந்த நாக்கிற்கு ஒரு பெரிய புண்ணியம். அதனால இந்த வைபவத்தை பத்தி ஒவ்வொரு நாளும் இந்த பதிவை பதிவு பண்ண போறோம். நாளையிலேருந்து அந்த திருப்பாணாழ்வானுடைய அமலனாதிபிரானை பற்றி ஒவ்வொரு பத்து பாசுரங்கள் பத்து நாளைக்கு ஒவ்வொரு பாசுரம் சொல்லி அந்த அர்த்தங்களை பதிவிட போகிறோம். அந்த ஒவ்வொரு பாசுரத்தினுடைய அர்த்தமும் கேட்டு தெரிந்து அவர் எப்படி பக்தி பண்ணார், அந்த பக்தியின் மூலியமாக நமக்கு எப்படி, அந்த பக்தியின் மூலியமாக அவருக்கு எப்படி அந்த முக்தி நிலை கிடைத்ததோ அந்த அளவுக்கு கிடைக்கலைன்னா கூட நம்மளை பகவான் கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவான் ஆழ்வார் மூலியமா. அதனால நாளிலேருந்து அந்த அமலனாதிபிரானுடைய பத்து பாசுரங்கள் பதிவிட போகிறோம். கண்டிப்பாக பத்து பாசுரங்களையும் நீங்கள் எல்லோரும் கேட்டு பயனடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம்.